தாயின் பாசம் அளவிட முடியாத அன்பு. தாயின் பாசம் என்பது உலகிலேயே மிகவும் தூய்மையானது மற்றும் அளவிட முடியாத அன்பு. ஒரு தாய் தன் குழந்தையின் மீது கொள்ளும் அன்பு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கும். அது ஒரு இயற்கையான உணர்வு, ஒரு அன்பின் ஆழமான கடல். தாயின் பாசத்தின் சில அம்சங்கள். தன்னலமற்ற அன்பு. தாய் தன் குழந்தையின் நலனுக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பாள். தன் சொந்த ஆசைகளை கூட தியாகம் செய்யும் அளவுக்கு அவளது அன்பு ஆழமானது. பாதுகாப்பு. ஒரு குழந்தைக்கு தாய் ஒரு பாதுகாப்பான அடைக்கலமாக இருப்பாள். எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் தன் குழந்தையை காப்பாற்ற முயற்சிப்பாள். பொறுமை. குழந்தை தவறு செய்தாலும் தாய் பொறுமையாக அதை திருத்த முயற்சிப்பாள். அவளது பொறுமை எல்லா எல்லைகளையும் தாண்டி இருக்கும். தொடர்ச்சியான ஆதரவு. குழந்தை எந்த ஒரு சூழ்நிலையிலும் தாயின் ஆதரவை எதிர்பார்க்கலாம். தாய் தன் குழந்தைக்கு எப்பொழுதும் ஒரு நம்பிக்கையான தோழியாக இருப்பாள். அனுபவம். தன் குழந்தையின் வாழ்க்கையில் வரும் எல்லா உயர்வுகளிலும் தாழ்வுகளிலும் தாய் அவனுக்கு வழிகாட்டியாக இருப்பாள். தன் அனுபவங்களை பகிர்ந்து அவன் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க உதவுவாள். தாயின் பாசத்தின் முக்கியத்துவம். தாயின் பாசம் ஒரு குழந்தையின் மன வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது. தாயின் அன்பு நிறைந்த வளர்ப்பு ஒரு குழந்தையை நம்பிக்கையுடன் சுயமாக சிந்திக்கக்கூடியவனாக மாற்றுகிறது. தாயின் பாசம் இல்லாத குழந்தைகள் தனிமை உணர்வு, பாதுகாப்பின்மை போன்ற உளவியல் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். தாயின் பாசத்தை எப்படி வெளிப்படுத்துவது? நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் குழந்தையுடன் நேரத்தை செலவிட்டு அவனுடன் விளையாடுங்கள், பேசுங்கள், அன்பை வெளிப்படுத்துங்கள். உங்கள் குழந்தையை அணைத்து முத்தமிட்டு அவன் மீது உங்களுக்கு எவ்வளவு அன்பு இருக்கிறது என்பதை தெரிவிக்கவும். ஆதரவாக இருங்கள். உங்கள் குழந்தையின் வெற்றிகளை கொண்டாடுங்கள். அவன் தோல்விகளில் அவனை ஆறுதல் படுத்துங்கள். நம்பிக்கை கொடுங்கள். உங்கள் குழந்தையின் திறமைகளை நம்பி அவன் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை அவனுக்கு கொடுங்கள். கதைகள் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைக்கு கதைகள் சொல்லி அவன் கற்பனை திறனை வளர்த்து கொள்ள உதவுங்கள். தாயின் பாசம் என்பது ஒரு அற்புதமான பரிசு. இந்த பரிசை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்கள். அவர்கள் ஒரு மகிழ்ச்சியான மற்றும் நிறைவுற்ற வாழ்க்கையை வாழ உதவுங்கள்.